தமிழகத்திலே கள்ளச்சாராயத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் உயிரிழப்புகள் என்பது கடுமையான அதிர்ச்சியை, வேதனையை ஏற்படுத்தி இருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் மாநிலத்திலே ஆட்சிக்கு வருகின்ற பொழுது படிப்படியாக டாஸ்மாக்கை குறைப்போம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அரசாங்கம் மது விற்பனையை மட்டுமே நம்பி இருக்கவில்லை. ஆனால் டாஸ்மாக்கை மூடினால் கள்ளச்சாராயம் பெருகிவிடும் என்பதுதான் அரசாங்கத்தினுடைய பதிலாக இதுவரைக்கும் இருந்து வந்திருக்கிறது. இப்போது இது இரண்டாவது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சம்பவமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தைந்திற்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் இந்த பலி எண்ணிக்கை உயரும் என்கின்ற அச்சம் இருக்கிறது. இன்னும் நிறைய பேர் வந்து கவலைக்கிடமான நிலைமையில் இருக்கிறார்கள். இவ்வளவு பெரிதாக இத்தனை நபர்கள் பாதிக்கக்கூடிய அளவிற்கு தமிழகத்திலே கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் இன்னும் எந்தெந்த மாவட்டங்களில் இவையெல்லாம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை. திராவிட மாடல் ஆட்சி என்பது தமிழகத்தை போதையில் தள்ளுகின்ற மாடலாக இருக்கிறது. ஒருபுறம் கஞ்சா போதைப் பொருட்களுடைய விற்பனை, சின்ன சின்ன சிறுவர்கள் இன்று போதைக்கு அடிமையாகிக் கொண்டிருக்கூடிய சூழல். இன்னொரு புறம் டாஸ்மாக் வாயிலாக தமிழகத்தில் அதிகமாக விதவைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற மாடலாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இந்த கள்ளச்சாராயத்தினால் உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு எங்களுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று சட்டப்பேரவையில் அவர்களுக்கான இரங்கல் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒரு ஆளுகின்ற அரசாங்கம் தங்கள் கண் முன்பாக இத்தனை நபர்களை கிட்டத்தட்ட அரசாங்கம் கொலை செய்வதற்கு ஒப்பாக இருக்கக்கூடியது இந்த சம்பவம். அரசாங்கத்தினுடைய இந்த இயலாமை, அலட்சியம் இவற்றையெல்லாம் நிச்சயமாக மக்களிடம் கொண்டு சென்று சேர்ப்போம்.
நேற்றைக்கு முதல்வர் மோடி அவர்கள் தன்னை கங்கை நதி தத்தெடுத்ததாக சொல்லி இருக்கின்றார். அவரை தத்து எடுத்தது கங்கை நதி இல்லை, அவரை தத்து எடுத்தது கூவம் நதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவருடைய நடவடிக்கையும் பேச்சும் கூவம் நதியை போல்தான் இருக்கிறது தவிர கங்கை நதி போல் இல்லை என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
சார், கள்ள Kallakurichi யில கள்ளச்சாராயம் விஷ சாராயம் அருந்தி முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. இந்த
கள்ளச்சாராயம் குடித்து இறக்கின்றவர்களுடைய அந்த நிகழ்ச்சி இனிமேல் தமிழகத்திலே நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். போலீஸ் உயர் அதிகாரியும் கலெக்டரையும் அங்கிருந்து மாற்றப்பட்டிருப்பதற்கு கண்டிப்பாக நான் முதலமைச்சருக்கு பாராட்டுகின்றேன். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் கள்ளச்சாராயம் இருக்கின்ற நிலையில் உயர் அதிகாரிகளை உடனடியாக எல்லா இடங்களிலும் தேட வேண்டும், பிடிப்பவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.